உறவுகளே வணக்கம். என்ன சொல்கிற, ஒரு சின்ன விஷயம் சொல்லலான்னு வந்திருக்கேன். அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆகி வாக்கர் போட்டு தான் நடந்துகிட்ருக்காங்க. இந்த ஒரு வாரமாக உங்கள்கிட்ட வந்து 10 நாளைக்கு இருக்கிறேன், உங்கள்கிட்ட வந்து 10 நாளைக்கு இருக்கிறேன். அம்மா இருக்கிறது பழனி. அக்கா அவங்க எனக்கு மூத்த அக்காங்க 2 பேரும் தான் அங்கே பார்த்துட்ருக்குறாங்க. ஒரு அக்கா வீட்டுக்காருக்கு ரொம்ப உப்புச்சத்து அதிகமாகி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டயாலிஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு அக்கா வீட்டுக்காருக்கும் அதே மாதிரி நுரையீரல் தொந்தரவாகி நேற்று முந்தா நாளாக போய் கண் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு வந்துருக்குறாங்க. அவங்கனால 2 பேருனாலையும் பார்த்துக்க முடியல. அம்மா வேறு உங்கள்கிட்ட வந்து 2-10 நாளைக்கு இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லுது அப்படின்னு சொன்னாங்க. சரி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கடையும் பார்த்துக்கிட்டு அவங்களையும் பார்க்கறது சிரமம் இல்லைதான். நம்மளையெல்லாம் எத்தனை கஷ்டப்பட்டு பார்த்துருப்பாங்க. அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்கல்ல, 5-6 பசங்களையும் ஒரு அப்பா அம்மா வளர்த்திடுவாங்க, ஒரு அப்பா அம்மாவை 5-6 பசங்க வளர்க்க முடியாதுன்னு அந்த நிலமை தான் அம்மாவுக்கு ஆகிக்கிச்சு. சரி கூட்டிகிட்டு வாங்கன்னே 12 1 மணிக்கு மேலே தான் பழனிலேருந்து காரில் கூட்டிகிட்டு வரேன். நாங்கள் படுக்க வைக்கிறதுக்கு கட்டல் வந்து நான் படுத்துட்டு இருந்த கட்டல் தான், அதைத்தான் ரெடி பண்ணி சின்ன மெத்தை ஒன்று இருந்தது, அதை போட்டிருக்கிறேன். நான் இதில் படுத்துக்கலாம் அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு கொசு வலை வாங்கி, இது நான் என்னோடய கட்டில். ஒரே ரூமு தான் கடைக்குள்ளே, இது வெளியே கடை பாருங்கள். இதில் தான் கூட்டிகிட்டு வந்து படுக்க வைக்கணும். பார்க்கலாம் ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் உடம்பு தேத்தி. ஏன்னா அவங்க 2 பேரும் அவங்கள வீட்டுக்காரர்களை கவனிக்கிறதுக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது. இதுக்கு நேரம் நேரம் செஞ்சு கொடுக்குறக்கு சிரமமாக இருக்குது. ஃபீவர் வேறு வந்துருச்சா. இங்கேயா இருந்தால் அது வந்து கிராமம், ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் சிரமம். பஸ்ஸுலேயும் போக முடியாது, கார் வச்சும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு தினம் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கும் வசதி இல்லை. சரி நம்ம இங்கேயா இருந்தால் கூட டாக்டர் இங்கே பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயும் கூட ஒரு டாக்டர் இருக்கார். சரி கூட்டிகிட்டு வந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு சத்து ஊசி அந்த மாதிரி போட்டாங்க கூட இன்னொரு 10 நாளைக்கு வச்சுருந்துட்டு கொண்டு போய் விடலான்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறேன். அதனால் சீக்கிரம் அந்த குட்டி மெத்தையோடு அந்த மெத்தையை இதை போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் நான் பக்கத்தில் படுத்து பார்த்துக்கலாம். என்ன பாத்ரூம் போகிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது கொஞ்சம். செவுரு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த திட்டாட்ட வாசப்படி இருக்குதா, அதை தாண்டி போக முடியாது. என்ன பண்ணுன்னு தெரியல. எப்படியோ கையை பிடிச்சி கிடிச்சி கொண்டு போய் விட்டு ஒரு 10 நாளைக்கு நல்ல விதமாக பார்த்துக்கலாம். இதை விட என்னென்னா, ஏதோ ஒரு காலத்தில் நம்ம உயிரை எல்லாமே ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. ஒரு காலத்தில் இல்லைனாலும் ஒரு காலத்தில் நம்ம ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்க, நம்ம கூட வந்து இருக்கிறேன்னு சொல்லி பிரியப்பட்டு கூப்பிட்டுச்சே வர்றோம்னு சொல்லிச்சே, நம்ம கூப்பிடாம விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு மன அழுத்தம், நம்ம சாக வரையில் அந்த மன அழுத்தம் இருக்கும். கரெக்டுங்களா? அதனால் ஒரு வாரத்துக்கு வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது இங்கே வாடகை வீடு, ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சங்கடமாக போயிருமே அப்படிங்கிறக்காக வேண்டியது இது பண்ணினேன். சரி பார்க்கலாம், அவங்ககிட்டையும் சொல்லி சமாளித்து ஒரு வாரம் பார்த்துக்கிட்டு கொண்டு போய் நல்ல விதமாக கொஞ்சம் தெம்பாக்கி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி 1 மணிக்கு அங்கே பெறப்படுறாங்களா, 2 மணி போல் இங்கே வந்துடுவாங்க. அதுக்குள்ளே பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருக்குது. காலையில் இட்லி வேலை செஞ்சது, இப்போ சாம்பார் சாதம் செஞ்ச கடைக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ சாம்பார் சாதம் காலையில் இட்லி சட்னி சாம்பார்லாம் தீர்ந்துருச்சு. கொஞ்சம் தான் இன்றைக்கி அளவாக தான் வியாபாரம் ஆச்சு. இப்போ சாம்பார் சாதம் கடைக்கு செஞ்சுருக்கேன். சட்னி சாம்பார்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கொத்தமல்லி சட்னி இருக்குது. அதனால் நான் சொல்கிறது கரெக்டு தானுங்களே. ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்து தாட்டி விடலாம். ஏன்னா நம்மளை பெற்றவங்கள நம்ம பார்க்கறது கடமை தானே. ஆம்பளை பையன் இருக்கா அப்படி இருந்தாலும் நம்மளும் ஒரு பங்கெடுத்துக்கணுமில்ல. அவங்க கொஞ்சம் இது இல்லாமல் இருந்தால் நம்மளாவது கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். அம்மா வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாய். நான் சொல்கிற கருத்து கரெக்டாக தப்பான அம்மாவுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு போங்க. ஓகே.